ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஓரெழுத்து ஒரு மொழியில் மா அப்படிங்கிற எழுத்தோட பொருள் பார்க்கலாம். மா அப்படின்னா அழகு, பன்றி, அசைச்சொல், யானை, அழைத்தல், சரஸ்வதி, அளவு, சீலை, அறிவு, செல்வம், ஆணி, தாய், இடை, துகள், ஒரு மரம், நஞ்சுக்கொடி, கட்டு, நிறம், கருப்பு, பரி, குதிரை, பெருமை, மகத்துவம், மரணம், மிகுதி, மேன்மை, வண்டு, வயல், வழி, வெறுப்பு, பெரிய. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மா அப்படிங்கிற ஒரு சொல்லோட பொருள் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா புக்கில் இருக்கிற ஒரு சில வார்த்தைகளும் இருக்கும், புக்கில் இல்லாத வார்த்தைகளும் இருக்கும். நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.